நம்ம பார்க்க போற பதிவு ரொம்ப நாளா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு பதிவு தான். சொந்த வீடு அமைவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு. அதை பத்தி இன்னைக்கு நாம இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. வீடு அமையறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்முடைய ஆத்மஞான மையம் யூடியூப் சேனல்ல நிறைய பதிவுகளாக நான் கொடுத்திருக்கேன். அதுல நிறைய தகவல்களும் நிறைய வகையான வழிபாடுகளை பத்தியும் நான் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னைக்கு நான் சொல்ல போறது ஒரே ஒரு வழிபாட்டை பத்தி மட்டும்தான். அந்த ஒரே ஒரு வழிபாட்டை நீங்க உறுதியா இறுதியா கண்டிப்பா நீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். சொந்த வீடுங்கிறது எல்லாருக்குமே ஒரு கனவு தான். இந்த சொந்த வீடு அப்படிங்கிறத யார் ரொம்ப அதிகமா கனவு காண்றா? நடுத்தரமான நிலையில இருக்கிறவங்க தான் அதை பற்றி அதிகமாக எண்ணுகிறார்கள். நமக்கு ஒரு சொந்த வீடு வேணும், நமக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு. ஆக முதல்ல சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் பலருக்கும் வருவதில்லை, ஒரு சிலருக்கு தான் வருது. அந்த சொந்த வீட்டை நாம வாங்குகிற போது நம்முடைய தகுதிக்கு தகுந்தாற் போல அந்த வீட்டை முதல்ல நாம தேர்வு செய்யணும். அதை எல்லாரும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வாங்கணும், கடனை கட்டிடலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு 3 பெட்ரூம் வாங்குறேன், தனி வீடு வாங்குறேன், பெருசா வாங்குறேன், இது 40 லட்சம் தான், அது 60 லட்சம் தான், பரவாயில்ல 60 வாங்கிருவோம். பேசுறதுக்கு கேட்கறதுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனா நம்மளால அந்த காசை கட்ட முடியுமா, நமக்கு அது தேவையா அப்படின்னு யோசிக்கணும். அதனால்தான் பெரியவங்க அழகா முதல்ல சொன்னாங்க, சிறுக கட்டி பெருக வாழணும் அப்படின்னு. நிறைய வாங்கணும் தான், அதுக்கு உழைக்கணும், அதுக்கு தேவையான பொருளாதாரம் தேவை. அதனால படிப்படியா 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 முதல்ல சின்னதா ஒண்ணு வாங்குவோம், அப்புறம் சின்னதா, அப்புறம் அப்புறம் அப்புறம்னு நாம் நம்மை படிப்படியாகத்தான் வளர்த்துக்கணும். எடுத்த உடனே கொண்டு போய் 10வது படியில நம்மளால கால் வைக்க முடியாது. அதனால உங்களுடைய பொருளாதார நிலைமை என்னங்கிறது உங்களுக்கு தானே தெரியும்.